ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், SSK கிச்சனில் இன்றைக்கி இட்லி சாம்பார் ரெசிபி தான் செஞ்சுருக்கேன். வாங்க 5 minutes எப்படி இட்லி சாம்பார் செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு துவரம் பருப்பை வந்து நல்லா வாஷ் பண்ணி அதில் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன் 100 கிராம் பருப்புக்கு. இப்போது 2 தக்காளியும் இடித்த 4 வெள்ளைப்பூடும் ஒரு அரை பெரிய வெங்காயமும் ஒரு 4 பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துருக்கேன். இந்த சாம்பார் வந்து நீங்கள் இட்லி ஊற்றி வச்சு இட்லி வேகுங்குள்ளேயுமே இந்த சாம்பாரும் ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிளான சாம்பார் தான், ஆனால் டேஸ்டியாக இருக்கும். இப்போது 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த சாம்பார் வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சு நீங்கள் சூப்பராக நல்ல பேர் எடுக்கலாம். ஏன்னா அந்த லெவலுக்கு டேஸ்டியாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் நெய். நெய் சேர்க்கும்போது வந்து இன்னும் உங்களுக்கு வாசனையாக இருக்கும். இப்போ மசாலா சேர்த்துடலாம். என்ன மசாலா யூஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். 1 டீஸ்பூன் மல்லித்தூள் போடுறேன். அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கிற சாம்பார் தூள் இருக்கும்ல, நான் வந்து சக்தி மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். அதனால சக்தி மசாலாவே போட்டுக்கிறேன். 1 டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் விசில் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 4 விசில் விட போகிறேன். 4 விசில் போட்டு அந்த சாம்பார் எடுக்கும்போது வந்து நல்லா பூவாக வெந்துடும். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இதை வந்து அந்த கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. பாருங்க, சூப்பராக சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது எப்பவும் நார்மலாக வந்து நீங்கள் தாளிப்பு எப்படி போடணுமோ கடுந்த பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் இது போட்டுக்கோங்க, சோம்பு இருக்குல்ல, சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், அவ்வளோதான். மல்லி இலையை தூவி சும்மா சுட சுட இட்லியோட சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே சொல்கிறேன், சூப்பராக இருக்கும். ஸோ உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.